ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி அப்பா வந்து நமக்காக முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, அவமானப்படுத்துகிறாங்க, ரொம்ப களங்கம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க, அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாபா வந்து இன்றைக்கி ஆழமாக சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து கலங்கிதர் ஆகணும். எதற்குமே ஆடாமல் அசையாமல் இருக்கணும். உள்ளுக்குள்ளே, வெளியில் கிடையாது, உள்ளுக்குள்ளேயே வந்து ஆடாமல் அசையாமல் இருந்தீங்க தான் வெளியிலையும் ஆடாமல் அசையாமல் கலங்கிதராக நீங்கள் இருக்க முடியும். பாபா வந்து ஒரு கட்டளை கொடுக்குறாங்க. அது என்ன கட்டளை? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நீங்கள் அப்பாவோட குழந்தைய ஆகிட்டு யாருக்கிட்டேயும் சண்டை போடாமல் இருக்கணும். இது பாபாவோட கட்டளை. உங்களை பொய் சொல்லி ஏமாற்றி உங்களை வந்து ஏதாவது களங்கம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் செய்யாத தவிர நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்களை அவமானப்படுத்துகிறாங்களா, காயப்படுத்தணும்னு அவங்களோட எண்ணத்தில் வந்து இருக்குது அப்படின்னா கூட, அவங்க என்ன தான் பண்ணாலும் நீங்கள் நியாயமாக நடந்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து அமைதியாக தான் இருக்கணும். பொறுமையோட சக்தியை அதிகமாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் வந்து ராஜ்யத்தை அடைய முடியும். ஏன்னா அந்த பொறுமையோட சக்தி உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் உலக ராஜ்யமே கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. குழந்தைங்களே, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த தேகத்துலேருந்து விடுபட்டு ஆத்மானு உணர்ந்திருக்கீங்களா? இது பாபா கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. இந்த தேக உணர்வில் இருக்கிறதுனால தான் இது எல்லாமே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இங்கே நடக்கிறது எல்லாமே வந்து ஒரு நாடகம்தான். இப்போ பாபா கூட வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நான் யாரை பார்த்து பேசிகிட்டு இருக்கேன்னா ஆத்மாவை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ நீங்களும் அதே உணர்வில் இருந்து தான் இதை கேட்கணும். சரி, பாபா வந்து இதை உங்களை ஆத்மான்னு பார்க்கறதுனால உங்களோட பாவம்லாம் அழிஞ்சிரும் அப்படின்லாம் கிடையாது. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நீங்கள் ஆத்மான்னு உணர்ந்து பாபாவை, அப்பாவை வந்து நல்லா நினைவு பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா நினைவு பண்ணுறோமோ அப்போ தான் வந்து நம்மளோட பாவங்கள், அதாவது எல்லா கெட்ட விஷயங்களும் நம்மளை விட்டு போகி நல்ல குணங்கள், தெய்வீக குணங்கள் நம்மளுக்குள்ளே நிரம்பும். அந்த சக்தி கிடைக்கும். ஏன்னா இப்போ உலகம் வந்து ரொம்ப தமோ பிரதான நிலை அடைஞ்சிருச்சு, ரொம்ப பழசாயிடுச்சு.
அப்போது இந்த உடம்பு கூட வந்து ரொம்ப தமோ பிரதானம் ஆயிடுச்சு. இப்போது பாபாவை நினச்சி நீங்கள் தூய்மை ஆகுறீங்க அப்படின்னா உடம்பும் தூய்மையாகும்னு சொல்ல முடியாது. அது வந்து சத்தியுகத்தில் தான் வந்து உடம்பு வந்து தூய்மையான உடம்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த டைம் வந்து இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய உடம்பு தான் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால் அது வந்து உங்களுக்கு முழுமையான தூய்மை ஆகாது, கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அதாவது தமோ பிரதான நிலையில தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஆத்மா சக்திசாலியாக ஆயிட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. உடம்பு வந்து என்னதான் வந்து இது பண்ணாலும் பிரச்சனைகள் கொடுத்தாலும் உங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா இருக்காது, அது அனுபவமே ஆகாது. அந்த மாதிரி தான் தாதிகள்லாம் வாழ்ந்தாங்க. பாபா சொல்கிறாங்க, ஆத்மா எப்போ வந்து ஒரு ரோஜா மலர் மாதிரி மாறுதோ அப்போ வந்து அதோட கடமைகளை அழகாக வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த ரொம்ப தீய குணங்கள் உள்ள ஒரு ஆத்மாக்கள் அந்த மாதிரி இருக்க மனிதர்கள்கிட்ட பறவைகள் மிருகங்கள்லாம் பார்த்து பயந்து ஓடுது. ஆனால் இதுவே வந்து சத்தியுகத்தில் வந்து பறவைகள்லாம் உங்களோட அந்த குணங்கள் அந்த சக்திகள் வந்து நல்லா இருக்கிறதுனால, ஆத்மா உணர்வில் இருக்கிறதுனால பறவைகள்லாம் உங்களை தேடி வரும். உங்ககிட்ட வந்து அவ்வளோ சந்தோஷமாக பழகும், அதாவது அவ்வளோ அன்பு உங்ககிட்ட காமிக்கும். அதனால் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அசுத்தம் பண்ணிடும் அப்படின்னெல்லாம் கிடையாது. அது உங்ககிட்ட வந்து அவ்வளோ அன்பாக இனிமையாக நடந்துக்கும். ஏன் இப்போ கூட இந்த சங்கமிகத்துலேயும் நடந்துக்கும். எப்போனா நம்ம ஆத்மா சுத்தமாக தூய்மையாக இருக்கும் போது. அதனால் எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம சுத்தமாக ஆகிட்டு இருக்கோம், நல்லா வந்து சுத்தம் தூய்மையாகிட்டு தான் இருக்கிறோன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு சேவை செய்கிறீங்களோ அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சில பேர் வந்து முதல் நம்பர் சேவை செய்கிறாங்க, சில பேர் வந்து ரெண்டாவது நம்பர் சேவை செய்கிறாங்க. நீங்கள் எந்த மாதிரி சேவை செஞ்சிட்ருக்கீங்கன்னு உங்களுக்கு நீங்களே வந்து கேட்டுக்கோங்க. உங்கள் கேள்வி உங்களுக்குள்ளேயே கேள்வி கேங்க. ஏன்னா சுத்தமாக ஆக எல்லாருக்கும் உதவி செய்யணும், எப்படியாவது இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுன்னு அந்த ஆர்வம் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துடும். அதில் பாபா சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து மியூசியம் வந்து உருவாக்குறாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு படக்காட்சியை வச்சு அது நிறைய பேருக்கு இந்த ஞானத்தை புரிய வைக்கிறாங்க. சில பேர் வந்து குடியரசு தலைவர் இந்த மாதிரி பார்லிமெண்ட்டில் போய் பேசி எப்படியாவது இந்த ஞானத்தை புரிய வைக்கணும்னு புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அரசாங்கம் எல்லார்கிட்டேயும் பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட போயிட்டு இதை பற்றி சொல்கிறாங்க. அவங்க நல்லாவே சொல்லியிருப்பாங்க. பாபா சொல்கிறாங்க, அவங்க நல்லபடியாக வந்து ஞானத்தை கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்து கேட்கணும், நம்ம எவ்வளோ நன்மை இந்த எப்படியாவது இந்த ஆத்மானு உணர்ந்து பாபாவை நினைவு பண்ணாலே நம்மளோட கர்ம வினைகள் இது எல்லாமே வந்து அழிஞ்சு நம்ம இறைவன்கிட்ட இருந்து சொத்து அடைய முடியும்னு எல்லாருக்கும் நம்ம வந்து புரிய வைக்கணும்னு அந்த ஆர்வம் வந்து இருந்து செய்யணும். அதுதான் பாபா சொல்கிறாங்க. அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வந்து தூய்மையாகி ஆகிட்டுருக்கீங்க, நல்லாவே தூய்மை. முன்னாடி வந்து செய்யணுன்னே தோணாது, இப்போ செய்யணும்னு தோணி செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அது வந்து நல்லாவே புரியும். அப்படி பண்ணும்போது நம்மளோட குணங்களும் தெய்வீகமாக மாறும், தெய்வீகமாக இருக்கும். அதிகமான சேவைகள் நிறைய பேரை பார்த்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஞானத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன சொல்கிறோமோ அது ஏற்ற மாதிரி நம்மளும் நடந்துப்போம். ஆனால் எந்த ஒரு சேவையும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு அசுர குணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உள்ள சேவை களத்தில் வந்தால் தானே வந்து இந்த அசுர குணங்கள் நமக்குள்ளே எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிய வரும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களை அப்போ தான் சேவை செய்யும் போது நிறைய பேர் அவமானப்படுத்துவாங்க, நிறையா பேர் காயப்படுத்துவாங்க, அந்த மாதிரி நிறைய நடக்கும். ஆனாலும் நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா தெய்வீக குணத்தை மட்டும்தான் வெளியில் காமிக்கணும். நம்ம வந்து அவங்க அப்படி நடந்துக்கிறாங்களே, அவங்க நம்மளை வந்து திட்டிட்டாங்கன்னு நம்ம செய்யாத தப்பை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா கூட நம்ம வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. குழந்தைங்களே, நீங்கள் வந்து உங்களோட அதனால் அவங்க என்ன தான் பண்ணாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களை தான் நீங்கள் வெளி காமிக்கணும். சில பேர் வந்து சேவை செய்கிறாங்க, ஆனாலும் தெய்வீக குணங்களை காமிக்காமல் அசுர யாராவது திட்டிட்டாங்க, என்னை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி என்னை அவமானப்படுத்திட்டாங்க, எப்படி இருக்கும் எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லி திரும்பவும் பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயும் அசாந்தி இருந்ததுன்னா அந்த மாதிரி தான் நடக்கும். பாபா குழந்தைங்கக்கிட்டே நம்ம போய் சொல்லுவோம், இந்த மாதிரி நடந்துக்கக்கூடாது, நீங்கள் வந்து இனிமையாக தான் எல்லாருக்கிட்டேயும் பேசணும். அவங்க அந்த மாதிரி பேசுனா பரவாயில்ல, நம்ம அந்த மாதிரி பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, சரி விட்டுருங்க, அவங்க ஏன்னா அவங்க வந்து என் ராஜ்யத்தில் எப்படி வருவாங்கன்னு தெரியாது. இங்கே வந்து ராஜ்யம் உருவாகிட்டு இருக்கு. இப்போது கேட்குற நீங்கள் நம்ம வந்து என்றைக்குமே வந்து தெய்வீக குணத்தை மட்டும்தான் தாரணை பண்ணணும். அதாவது அவமானப்படுத்தினாலும் பாபா சொல்கிறாங்க, என்னையும் தான் வந்து நிறைய பேர் அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க, கடவுளுக்கு கண்ணே இல்லை, என்ன பண்ணிகிட்ருக்கான், என்னென்னமோ திட்டுறாங்க கடவுளை. அப்போது அவர் அது எல்லாத்தையும் சாட்சியாக தான் பார்த்துட்ருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியும் நல்லாவே, யாருக்கும் சக்தி இல்லை, அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களே அவங்களுக்குள்ளே வந்து மாயாவோட அந்த ராஜ்யத்தில் இருக்கிறதுனால எதையுமே புரிஞ்சிக்காமல் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது நம்மளும் வந்து அப்பாவோட குழந்தைகள், நம்மளையும் களங்கம் பண்ணினா கூட அவங்க வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்களே அவங்களுக்குள்ள வந்து நிம்மதியாக இல்லை, அவங்களே வந்து துக்கத்தில் இருக்காங்க, அசாந்தியில் இருக்காங்க. ஒருத்தவங்க நிம்மதியாக இருக்கிறவங்க அந்த மாதிரி பேசுவாங்களா? கிடையாது. அப்போது அவங்களே அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு அவங்களே ஒரு பொம்மை மாதிரி தான், எல்லாருமே ஒரு பொம்மைகள். அதாவது அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியல. இப்போ குடிகாரன் வந்து என்ன பண்ணுறானே தெரியாது, குடிச்சிட்டு நல்லா போதையில் இருப்பாங்க. அப்போ அதே மாதிரி உடல் உணர்வில் இருக்கிறாங்க, அசைவ உணவுகளை சாப்பிட்றாங்க, கண்டதை பார்த்துட்டு கண்டதை பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல, என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் அவங்களே பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கே புரியல. அவங்க சொல்கிறத நம்ம வந்து சீரியஸாகவே எடுத்துக்கக்கூடாது. அதுதான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அமைதியாக இருங்க, அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கே தெரியல. அப்போ நீங்கள் வந்து அமைதியாக இருந்து சாட்சியாக இருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாபாவோட குழந்தையா எப்போ வந்து நம்ம ஆனோமோ, எப்போ பாபாவோட ஸ்ரீமத்துப்படி முழுமையாக நடக்கணும்னு ஆர்வமாக நம்ம வந்து நடக்கிறோமோ, அப்போ தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அது எதற்காகன்னா நம்ம புரிஞ்சுக்கணும், இது நம்மளுக்குள்ள சக்தி இன்னமும் அதிகமாகணும். அதற்காக அவங்க வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு டெஸ்டிங் தான். அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம பாபாவோட வழிபடி தான் நடக்கணும். ஏன்னா நடக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எதற்காக தூய்மையாக இருக்கீங்க, எதற்காக இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, அப்படி இப்படின்னு தான் வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா தூய்மை வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. பிரம்ம பாபாவுக்கு கூட நியூஸ் பேப்பர்லலாம் வந்து அவரை பற்றி தவறாக வந்து போடுறாங்க. அது 108 பேர் மனைவி இவருக்கு தேவையா அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய பெண்களை வச்சுருக்காரு இவர் அப்படி இப்படின்னு செய்தித்தாள்லேயே அவரை பற்றி தப்பாக போடுறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் எல்லாருக்கும் அந்த மாதிரி யார் செய்தித்தாள் போட்டாங்களோ அந்த ஆசிரியருக்கு எல்லாருக்குமே ஸ்வீட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டார். அந்த மாதிரி ஏன்னா அவர் வந்து அதை புரிஞ்சுக்கிறாரு, நம்மளுக்கு நன்மை பண்ணுறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்மளுக்குள்ள இன்னமும் சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக தான். ஏன்னா நம்ம அந்த மாதிரி பொறுமையாக இருந்துட்டோம்னா நம்ம வந்து அந்த சக்தி நம்மளுக்குள்ளே அதிகமாக வந்துடும். அந்த பொறுமையோட சக்தி அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம வந்து ஞானத்தை நல்லா சிந்தனை பண்ணணும். அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாதிரி நடத்துகிறாங்கன்னா அப்போ தான் அந்த ட்ராமா பாயிண்ட்டை வந்து நம்ம யோசிக்கணும், யோசிச்சு பார்க்கணும். இது வந்து ஒரு ட்ராமா தான், அவங்களே சக்தி இல்லாமல் இருக்காங்க, நமக்குள்ளே சக்தி இருக்குது. ஸோ அப்போது பொறுமையோட சக்தியை நம்ம அனுபவம் பண்ணணும். பொறுமை சக்தியே வா அப்படின்னு கூப்பிட்டா அது அப்படியே அமைதியாகிடும், கூலாக இருக்கும். நம்மளோட மனநிலை வந்து கூலாக மாறிடும். ஸோ அப்போ அந்த சக்தியை நம்ம பயன்படுத்தி அந்த மாதிரி பயன்படுத்தி பயன்படுத்தி என்ன நடக்கும்னா கடைசியில் அதிக மனசக்திகள் நம்மளுக்குள்ளே ஃபுல்லாக நிரம்பிடும். அப்போ அவங்க எல்லாருமே நமக்கு ஒரு உதவியாளர்களாக மாறிடுவாங்க. ஏன்னா பிரம்மா பாபாவுக்கும் அதே தான் நடந்துச்சு. கடைசியில் இந்த மாதிரி பண்ணி போட்டிருக்கோம், ஆனால் நமக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து நீங்கள் ஏதாவது மெசேஜ் கொடுக்குறதுனா கொடுங்க, நாங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் போடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே கடைசியில் போட்டாங்க. அப்போ அந்த மாதிரி நம்மளும் புரிஞ்சுக்கணும். நம்மளை இந்த மாதிரி யாராவது சொல்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். என்னென்னா நம்மளை சக்திசாலியாக ஆக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வருது. அப்போ அந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணிட்டோன்னா அடுத்த வாட்டி அந்த டெஸ்ட்டு வராது. ஃபெயில் ஆகிட்டா தான் திரும்பவும் வரும். இப்போ ஒரு டெஸ்ட்டு வந்து நம்ம ஃபெயில் ஆகிட்டா தான் திரும்பி திரும்பி அந்த டெஸ்ட்டை பாஸ் ஆகிற வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் எதுக்கு தான் இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அது எதற்காக வருதுன்னா நம்ம பாஸ் ஆகணும். பாஸ் ஆகிற வரைக்கும் வரும். பாஸ் ஆகிட்டோம், நம்ம எப்படியாவது அந்த விஷயத்தை ஞானத்தை சிந்தனை பண்ணி பாபாவை நினைவு பண்ணி சக்தியை கொடுத்து அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டெஸ்ட்டு அதுக்கப்புறம் வராது. அதுக்கப்புறம் வேறு மாதிரி வரும். அதுவும் பாபா சொல்கிறாங்க, மகாரதிகளுக்கு வந்து மகாரதியாக இந்த மாயா வந்து சண்டை போடுது, சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அப்போது அது கூட நல்லது தான். ஏன்னா பாபா சொல்கிறாங்க, இந்த மாதிரி பல விதத்தில் மாயா வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது, அது பயங்கரமாக போராட்டம் பண்ணுது அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்காம இருந்ததுன்னா நம்ம அசால்ட்டாக இருப்போம், எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை நினைவே பண்ண மாட்டோம். ஆனால் அதிகமாக வந்ததுன்னா இன்னமும் நல்லா நினைவு பண்ணுவோம். அப்போ வந்து நம்ம நல்லா நினைவு பண்ணி நினைவு பண்ணி அதுவே அதுக்கப்புறம் ஒரு பழக்கமாக மாறிடும். அப்போ அவங்க எல்லாத்துக்கும் உண்மையாலே நம்ம நன்றி தானே சொல்லணும்.
பாபா கேட்குறாங்க, நீங்கள் வந்து அவங்களோட அந்த ட்ராமாவோட அனுசாரத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்து உங்களை அவமானப்படுத்த வரல, உங்களை சக்திசாலியாக ஆக்கிறதுக்காக வராங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா வந்து வரதானம் கொடுக்குறாங்க. அது என்னன்னா, நீங்கள் பவித்திரமாக ஆகணும், முழுமையான பவித்திரமாகணும். சும்மா சாதாரண பவித்திரம்லாம் கிடையாது. முழுமையாக பவித்திரமாக ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் எதற்குமே எப்பயுமே கலங்காமல் இருப்பீங்க. எதற்குமே உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு அசைவுன்றது ஏற்படாது. அதற்கு முக்கியமாக முழுமையான பவித்திரமாகணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஆதி மற்றும் அனாதி, அனாதி ஸ்வரூபத்தோட அந்த ஃபுல் சக்தியை வந்து நம்ம அனுபவம் பண்ணணும். நல்லா பரந்தாமத்தில் அனாதியாக நம்ம இருந்தோம், ஆதியில் வந்து முழுமையான தூய்மையாக நம்ம இருந்தோம் அப்படின்னு அதை அனுபவம் பண்ண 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 முழுமையான பவித்திரமாக நம்ம ஆகிடுவோம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் வந்து வியக்தத்தில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து அவ்வியக்த அந்த ஃபரிஸ்தாவாக இருந்து முழு உலகத்துக்கும் சக்திகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது சேவை வந்து ரொம்ப தீவிரமாக போய் எல்லாருக்கும் போய் சேரும். பாபாவுக்கு மிக மிக நன்றி, எங்களுக்கு இவ்வளோ சக்திகளை கொடுத்து முழு உலகத்தைக்கும் ராஜாவாக மாற்றிட்டுருக்கீங்க. அதுலேயும் பாபா சொல்கிறாங்க, முழு ராஜ்யமும் உங்கள் கைக்கு வரப்போகுது, நீங்கள் இப்போ பொறுமையாக இருக்கிறதுனால அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.